என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ கைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரம் அடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ சும்மா இருங்க நான் டென்ஷனில் இருக்கேன் டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா, அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சியாகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும்பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சியாகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி நான் சொல்லணும்னா, அதாவது இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போகிறார், டிப்ரெஸில் இருக்க போறார்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான சூழ்நிலை அமையுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அவர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, நல்லா தான் போயிட்டு இருக்கு வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட ஓட்டத்தில் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுல உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். சுமார் 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவார். இதுவே சனி ஏன் வக்ரம் அடைகிறார் என்ற பலனாகும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசாபதி இப்பொழுது உங்களுக்கு யாருக்காவது நடைபெற்றாலும் பாதகமான பலனும் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலன்களும் துர்பலனும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருடன், செவிடன், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதி பயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்று பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு.
தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் எம்மாத்திரன்னு பார்த்துங்க. சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவே தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதிகொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்தி விடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தடைகிறார். சுமார் 150 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா குரு பகவான். எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தால் எதிரியே நண்பராக்கி கொள்ளும் திறமை பெற்ற தனுசு ராசி நேயர்களே, சாதனைகள் படைக்கும் ஆற்றலும் வல்லமையும் கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் நடப்பது கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தின் நாட்டமும் கொண்ட உங்களுடைய ஆலோசனைகள் பலருடைய வாழ்வை முன்னேற்றம் அடைய வைத்திருக்கும். எதிரிகளை பேச வைத்து எடைபோடுவதில் வல்லவரான உங்களுடன் எப்போதும் உற்சாகம் நிறைந்து கொண்டே இருக்கும். சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பது உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் உங்களால் தான் மற்றவர்களுக்கு முன்னேற்றமே ஒழிய உங்களுக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆவார். உங்களுடைய ராசியில் தான் அவர் ஆட்சி பெறுகிறார். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறத சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு இந்த அட்வைஸ் பண்ணுறது, நல் புத்தியை சொல்கிறது சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அது நீங்கள் தான். இந்த தனுசு ராசினியர் தான். எதுலையுமே ஒளிமுறை இல்லாதவங்க நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் நிதானமாக செயல்பட்டாலும் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் மாற்றம் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதே சமயத்தில் தகுதி குறைவானவர்களோட நட்பு வைத்துக் கொள்ளுங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களும் உயர்வான கொள்கையும் கொண்டவராக நீங்கள் எப்பொழுதுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் எப்பொழுதுமே இருப்பீங்க இந்த தனுசு ராசி நேயர்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் தனுசு ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் இந்த தனுசு ராசிக்கு எது மாதிரியான பலனாக அமைய போகுது, சுமார் 150 நாட்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்கள் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தது. இந்த ஏழரை சனி முடிந்தாலும் விட்ட குறை தொட்ட குறையாக சில பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்து கொண்டிருந்தது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு விடக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் அதாவது நீங்கள் கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப தராமல் இழுத்தடித்தவர்களாம் உங்களோட இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு தேடி வந்து உங்களுடைய பணத்தை கொடுப்பாங்க. வெளியில் கொடுத்த மிகப்பெரிய கடன் தொகை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் மீட்க முடியாமல் அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. அவர்களே உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். எதிர்பாராத பண வருமானமும் நிறைய உங்களுக்கு ஏற்படும். அதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கண்டிப்பாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் நிறைய நடக்க போகுது. புதிய முயற்சிகளாக, அதாவது நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் புதிய முயற்சி ஒன்று பண்ணுவீங்க இல்லையா, அது வேலை சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை உத்தியோக சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை வியாபார சம்மந்தமாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் புதிய முயற்சிகள் இருந்த கொஞ்சம் தடையெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த வேலை செஞ்சாலும் அகல கால் வைக்குங்கிறத நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி ஆழம் பார்த்து கால் வைன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி புதிய முயற்சியில் எந்த விஷயத்துலையா இருந்தாலும் ஒரு கவனத்தோடு செயல்படுங்க. எப்படியும் அனலைஸ் பண்ணிங்க. ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாட்டையோ அம்மாட்டையோ இல்லை அந்த வேலை சம்மந்தமாக இருக்கக்கூடிய தெரிஞ்ச ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் கலந்து பேசி முடிவு பண்ணுறது நல்லது. அதனால் எப்பொழுதுமே கவனம் தேவை. இந்த 150 நாள்களுக்கு உங்களுக்கு உடல் உழைப்புங்கிறது உங்களுக்கு எக்கச்சக்கமாக அதிகரித்தாலும் அது சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்களுக்கு உங்களுக்கு நிறைய உண்டு. நிறையா உங்களுக்கு உடல் உழைப்புங்கிறது மனசோர்வு, உடல் அசதிங்கிறது நிறைய ஏற்பட்டாலும் ஆதாய பலங்கிறது எக்கச்சக்கமாகவே உங்களுக்கு இருக்கிறது. வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையாகவும் இருங்க. வண்டியில் கையை வைக்கும் போதே நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. குடும்பத்துக்கு நீங்கள் தான் முக்கியமான ஒரு குடும்பத்தோட அங்கம் தான். அங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கவனமாகவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காதலித்து கொண்டு இருப்பவர்களுக்கு தனுசு ராசி உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த காலம் கொஞ்சம் கஷ்டமான காலம்ங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் உங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பில், அதாவது உங்களுக்குள்ள இந்த உறவு முறையில் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளை கவனம் தேவை. நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அப்பாட்டையோ அம்மாட்டையோ உறவுக்காரங்கள்ட்டையோ நண்பர் வட்டாரத்திட்டையோ முதலாளிகிட்டையோ எங்கே இருந்தாலும் இந்த வாய் வார்த்தைங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு ராசி நேயர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த தனுசு ராசி நேயர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், காதலித்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கட்டும், புதிய ஆண் நண்பர்கள்ட்டையோ இல்லை புதிய பெண் நண்பர்கள்ட்டையோ நீங்கள் பழகும் போதோ அவங்கள்ட்ட கொஞ்சம் எல்லை மீறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதுவும் கல்யாணமானவர்களும் சரி, ஆண்களும் சரி பெண்களும் சரி, புதிய ஆண் நண்பர்கள்ட்டையோ பெண் நண்பர்கள்ட்டையோ கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சில விஷயங்களை கௌரவ குறைச்சலான சில விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் காதலித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி உள்ள ஆண்கள் பெண்கள்லாம் உங்களுடைய நட்பான உங்கள்கிட்ட இல்லை கனெக்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மீறி போகாமல் கொஞ்சம் கவனம் தேவை. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. அதனால் சில விஷயங்களில் ஆகாத போகாத விஷயம்லாம் நடந்துடும், பார்த்து கவனமாக இருந்துங்க. அதே சமயத்தில் முக்கியமான லேப்டாப்பாக இருக்கட்டும், இல்லை மொபைலாக இருக்கட்டும், பாஸ்வேர்டு சம்மந்தப்பட்ட பென்ட்ரைவராக இருக்கட்டும், இல்லை செக் ஸ்லிப்பாக இருக்கட்டும், வீட்டு பத்திரமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிற சூழ்நிலைலாம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது காணா போகிறதுக்கும் களவு போகிறதுக்கும் கொண்ட சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஜிவில்ஸ், அதான் நகை சம்மந்தமான விஷயங்களில் பணம் சம்மந்தமான மிகப்பெரிய தொகை நகையெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இரவு நேர பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடும் போது தவிர்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலாம் ஏற்பட்டாலும் அது வந்து நீங்கள் 150 நாட்கள் அப்படியே நீடிச்சு போகாது. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எதெல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சோ அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவாக சில விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு காட்டுவார். எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் பாசிட்டிவாக சில விஷயங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விஷயத்திலும் பேச்சில் ரொம்ப ரொம்ப நீங்கள் முக்கியம் வந்து உங்களுக்கு இந்த தனுசு ராசி நேயர்கள் பேச்சில் வந்து நிதானங்கிறது தேவை, கவனமாக இருந்துங்க. அதே சமயத்தில் நீண்ட நாட்களில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய, அது 90 கிட்ஸாக இருக்கக்கூடிய தனுசு ராசி உள்ள ஆண்கள் பெண்கள்லாம் உங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் இந்த நிச்சயதார்த்தம் பெண் பார்க்குறது உங்களுக்கு சாதகமான தோசை ஜாதகங்கள்லாம் பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் 2 மாதத்தில் 1 மாதத்தில் திருமணம் வச்சுக்கலாங்கிற மாரி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலைலாம் அமையும். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறையா நல்ல ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் வீட்டில் சுபகாரியங்களுக்கு எக்கச்சக்கமான செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுப விரைய செலவு, அது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சுப செலவுகள் உங்களுக்கு வீட்டில் நிறைய சுப விரைய செலவு பண்ண போகிறீங்க. மொத்தத்தில் இந்த 150 நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு இன்பமும் துன்பமும் ஒரு தராசத்தில் வச்சு எப்படி கொடுத்தா சரிசமமாக கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இன்னொரு செய்தி சொல்கிறேன், சனி பகவான் என்பவர் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய கிரகங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. நீதி, நேர்மை, தர்மம் என்று செல்பவர்களை சனி பகவான் ஒருபோதும் அதிகம் துன்பங்களை அவர்களுக்கு தரமாட்டாங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள் யாரெல்லாம் கடுமையாக அவர் தண்டிப்பார் என்றால், எப்பொழுதும் அதர்ம காரியங்களை செய்யக்கூடிய ஆட்களாக அவர்கள் இருந்தால் தண்டித்து விடுவார். கடுமையான கந்து வட்டி தொழில் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையை தவிக்க விடுபவர்களையும் சரி, உடன் பிறந்தோரை கொடுமைப்படுத்துபவர்களையும், அடுத்தவன் சொத்தை அபகரிக்க நினைப்பவர்களையும், குறுக்கு வழியில முன்னேற நினைப்பவர்களையும், சட்டத்துக்கு புறமான வேலையெல்லாம் என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில இருந்தாலும் கடுமையான தண்டனையை வழங்கி விடுவாருங்கிறத புரிஞ்சுங்க. பொதுவாக ஒரு ஜனன ஜாதகத்தில் சனியோடைய பார்வை பலன்கள் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். ஒரு ஜாதகத்தில் அதுவும் லக்கணத்தையோ இல்லை உங்களுடைய ராசியோ பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர் சனியோட நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். எக்காரணம் கொண்டும் அவர்கள் தவறான வழிக்கே செல்லக்கூடாது. தொடர்ந்து தவறு செய்யக்கூடிய ஆட்களாக அவர்கள் இருந்தால் மரணத்துக்கு சமமான பல கண்டங்களை அந்த ஜாதகருக்கு சனி பகவான் வழங்கி விடுவாருங்கிறத புரிஞ்சுங்க. அதாவது எப்படின்னா, ஏதோ ரூபத்தில் விபத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கை கால்களை முறித்து மூடனாக்கி வீட்டோட வீடாக மூலையில படுக்க வைத்துடுவார். அதாவது திங்கிற கையால் கழுவுறதும் கழுவுற கையால் திங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவாருங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவான் என்பவர் ஆயுள்காரகன் என்பதால் ஒரு மனிதனோட ஆயுள் போகிற அளவுக்கு கண்டங்களை அவர்களுக்கு தந்துவிட மாட்டார். ஆனால் அவர் தரக்கூடிய தண்டனைங்கிறது, பனிஷ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்குன்னா, இதற்கு நாம பேசாம இறந்தே போயிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு உங்களை புலம்ப வைத்து விடுவார். அது மாதிரியான தண்டனையை கொடுத்து விடுவார். நல்லதில் எது கெட்டது, கெட்டதில் எது நல்லது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது என்று உங்களுக்கு புரிய வைப்பவர், தெரிய வைப்பவர் சனி பகவான். நீங்கள் சரியாக இருந்தால் அவரும் சரியாக இருப்பார். நீங்கள் சரியில்லை என்றால் அவர் உங்களை சரிப்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. இந்த 2024 சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை தனுசு ராசிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. சனி பகவானால் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் அமையக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டி மன்னிப்பு கேளுங்க. திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலம் தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு சனி பகவானை வணங்கி வரலாம். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய பாலக்கரை படித்துறை விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய மங்களச்சனியை அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றி கருங்குவளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையலிட்டு வயது முதிர்ந்த உடல் ஊனமுற்றோர்களுக்கு தானம் வழங்குங்க. சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். இதனால் சனி பகவானால் தரக்கூடிய சில கஷ்டங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.